ஹரே கிருஷ்ணா. பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் 8வது அத்தியாயத்தில் நாம் இறக்கும்போது எந்த மாதிரி மனநிலையில் நாம் இறக்க வேண்டும் என்பதை தெளிவாக கூறுகிறார். இந்த உலகத்தில் நம்ம பிறந்த எல்லாருமே மரணம் ஒரு நாள் அடைந்தே தீர வேண்டும். அது எல்லா உயிர்வாளிக்கும் பொதுவானது. மொத்தம் 84 லட்சம் வகையான உயிரினங்கள் உள்ளது. அதில் இந்த மனித பிறவி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கிடைப்பது மிக அரிதானது. ஏனென்றால் மனித பிறவியில் மட்டும்தான் நம்ம எதுக்காக வந்திருக்கோம், ஏன் கஷ்டப்படுறோம், இறந்த பிறகு எங்கே போகுது இந்த உயிர் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மற்ற உயிரினங்கள் தெரியாது. பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அந்த மரண தருவாயில் நாம் எந்த மாதிரி நினைக்க வேண்டும், எந்த மாதிரி உணர்வை வளர்த்து கொண்டால் உயர் லோகங்களுக்கு செல்லலாம், இல்லை பகவான் வைகுண்டம் பகவான் லோகத்துக்கு நாம் அடையலாம், இல்லாவிட்டால் நம்ம எவ்வாறு கீழ் நோக்கி செல்வோமா என்று கிருஷ்ணர் கூறியுள்ளார். 8வது என்ன கூறுகிறார்னா, எப்படி ஒரு மாணவன் ஸ்கூலில் படிக்கிறாரு, ஒவ்வொரு எக்ஸாமாக தாண்டி தாண்டி கடைசியில் ஃபைனல் லாஸ்ட்டாக அந்த முழு பரீட்சை வரும்போது அவர் அதில் அவர் பாஸ் ஆகணும்னா அது இவ்வளோ நாள் எப்படி படித்தாரோ அதை பொறுத்து தான் அவருக்கு ரிசல்ட் வருது இறுதி பரீட்சையில். அதே மாதிரி நம்ம வாழ்நாள் ஃபுல்லாக வாழ்கிறோம், இந்த வாழ்க்கையில் நம்ம எந்த மாதிரி வாழ்ந்திருக்கோம், என்னென்னலாம் செஞ்சுருக்கோமோ, நம்ம எதை அடிக்கடி நம்ம நினைவில் வச்சுருக்கோமோ அதுதான் இறக்கும் தருவாயில் வரும். 8வது அத்தியாயத்தில் 6வது ஸ்லோகத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், நம்ம இறக்கும்போது என்ன நினச்சி இருக்கோமோ அதை அடைகிறோம். மரண தருவாயில் நம்ம எந்த ஒரு கணவன் ஒரு மனைவி நினச்சிட்டு இறந்தார்னா அடுத்து அவர் பெண்ணோட உடல் கொடுக்கப்படுது. ஒரு பெண் கணவர் நினச்சி இறந்தாங்கன்னா அவங்களோட அந்த ஆணோட உடல் கொடுக்கப்படுது. அப்போ நம்ம எது மேலே அதிகமாக தீவிரமான அன்பு மேலே பற்றுதல் வச்சுருக்கோம், எதை அடிக்கடி நினைக்கிறோம் அப்படிங்கிறது நம்ம மரண நேரத்தில் அது எல்லாம் சேர்ந்து ஒன்றா நம்ம அடுத்த பிறவிக்கு அது முடிவெடுக்கிறது. அடுத்த பிறவினா நம்ம இந்த உலகத்துலேயும் பிறக்கலாம், இல்லைன்னா தவறுகள் பாவகாரியம் செஞ்சவங்க கீழான லோகத்துக்கு போவாங்க, நல்லது செஞ்சவங்க மேல் லோகத்துக்கு செல்வார்கள். மொத்தம் 7 7 14 லோகங்கள் உள்ளது. இந்த பூமி மத்திய லோகத்தில் இருக்குது. நல்லது பண்ண பண்ண மேல் லோகம் போவாங்க. பகவான் அடையணும்னா நம்ம அவர் சொன்னபடி நம்ம கடைப்பிடிக்கும் போது நம்ம பகவான் லோகத்தை அடைஞ்சு திரும்பி இங்கே வரமாட்டோம். இல்லைன்னா நம்ம இந்த பிறந்து பிறந்து திரும்ப பிறப்பு இறப்பு இதில் நம்ம மாட்டி கஷ்டப்படுவோம். மேலும் பகவத்கீதையில் பகவான் கூறுகிறார், நமது உண்மையான பிரச்சனை என்னென்னா பிறப்பு இறப்பு முதுமை நோய். ஒரு உயிர் பிறக்குது, கொஞ்ச நாள் வளர்றாங்க, முதுமை மறுபடியும் இறந்துடுறாங்க. இப்போ இந்த மரண தருவாயில் நம்ம உணர்வை எப்படி வச்சுருக்கணும்? ஸ்ரீமத் பாகவதிலே ஜடபரதர் அதாவது பரத மகாராஜா என்பவர் இந்த நாட்டை ஆண்டு வந்தார். இப்போ அவர் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வந்து அந்த ராஜ்யத்தெல்லாம் விட்டுட்டு காட்டில் போய் தவம் பண்ணுவார். தவம் பண்ணும்போது என்ன ஆகும்னாங்க, ரொம்ப வருஷமாக வந்து தவம் பண்ணிக்கிட்டு இருப்பார். அப்போது ஒரு மான் வந்து அதோட வயிற்றுல குட்டி இருக்கும். அது ஒரு சிங்கம் வந்து துரத்தி வரும்போது அந்த நதிக்கரையில் வந்து அந்த மான் குட்டியை விட்டுட்டு அந்த பக்கமாக போயிடும். இப்போ சிங்கத்துக்கு பயந்து போய் அந்த பக்கம் போயிடும். அந்த மான் குட்டியை எடுத்து இந்த பரத மகாராஜா அவர் வந்து தவம் பண்ணதுக்காக வந்திருப்பார் காட்டுக்கு, எல்லாத்தையும் விட்டுட்டு, மனைவி மக்கள் ராஜ்யம் எல்லாத்தையும் விட்டுட்டு. அந்த குட்டியை வந்து ஒரு இறக்க குணத்தினால எடுத்து வளர்க்க ஆரம்பிச்சிருவார். அந்த மான் குட்டி மேலே அவருக்கு அதிகமான அன்பு பற்றுதல் வந்ததுனால என்ன ஆகும்னா, அதை எடுத்து தேடி வந்து அதை மடியில் வைக்கிறதும் குழந்த மாதிரி கொஞ்சம் ஆரம்பிச்சிருவார். கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கே தெரியாமல் அந்த மான் மேலே அவருக்கு பற்றுதல் ஏற்பட்டுரும். இப்போ மான் ஞாபகத்திலே இருப்பார். அந்த தவம் பண்ணுறது, பகவானுக்கு பக்தி பண்ணுறதே மறந்துட்டு எப்போதும் மானே நினச்சிக்கிட்டு இருப்பார். மான் எங்கே போச்சு, என்ன ஆச்சு அப்படின்ட்டு தான் எதுக்காக வந்ததுங்கிறதே அது மறந்து விடுவார். இப்போ கடைசியில் என்ன ஆகும்னா, ஒரு நாளைக்கு வந்து மானை காங்கல்னு தேடி போகும்போது ஒரு பெரிய மலை உச்சியிலேருந்து மான் கீழே விழும்போது அவரும் சேர்ந்து விழுந்துருவார் மானை காப்பாற்றுறேன்ட்டு. அப்போ அந்த மானை நினச்சிட்டு அவர் இறந்ததுனால மீண்டும் வந்து அவருக்கு ஒரு மானோட உடல் வந்து கொடுக்கப்படும். மீண்டும் மானாக பிறப்பார். ஆனால் போன ஜென்மத்திலே அவர் இந்த பக்தி ஆன்மீக பயிற்சி பண்ணதுனால அந்த மானாக இருந்தால் கூட அவருக்கு நினைவு வரும். அந்த மானாக பிறந்து ரொம்ப வருந்துவார், நம்ம ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டோம், இவ்வளோ தூரம் எல்லாத்தையும் விட்டு வந்து இந்த ஒரு சின்ன மான் குட்டி மேலே ஆசை வச்சதுனால நம்ம இன்னொரு உடல் எடுத்து கஷ்டப்படுறோம் அப்படின்ட்டு. அந்த மாதிரி திரும்ப அவருக்கு இன்னொரு பிறவி கொடுக்கப்படும். அதுக்கப்புறம் பகவானை போய் அடைவார். இந்த மாதிரி இறக்கும் தருவாயில் வந்து நம்ம உணர்வுகள் எந்த மாதிரி இருக்குது, நம்ம எதை நினைக்கிறோம் பொறுத்து அடுத்த உடல் கிடைக்குது. இப்போ பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் என்ன சொல்கிறான்னா, இறக்கும்போது என்னை பற்றி நினச்சிருந்தா என்னோடய உலகத்துக்கு வருவீங்க. இப்போ இறக்கும்போது எது ஞாபகம் வராமல் அடிக்கடி எதை பற்றி பேசுகிறோம், எதை பற்றி நினைக்கிறோம் அப்படிங்கிறது. இதனால தான் குலசேகர ஆழ்வார், 12 ஆழ்வார்களே ராஜகுலசேகர ஆழ்வார் கூறுகிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம நல்லா இருக்கும்போதே, உடம்பு கை கால்கள் நல்லா இருக்கும்போதே வந்து பகவான் நாமத்தை சொல்லுங்கள், பகவானுக்கு பக்தி பண்ணுங்கள், பகவான் முகுந்தரை வழிபடுங்க, கிருஷ்ணரை வழிபடுங்க, அவரோட நாமத்தை சொல்லுங்கள். அப்போ என்ன ஆகும்னா, இறக்கும் தருவாயில் அதை வந்து பகவான் ஞாபகப்படுத்துவார். ஸ்ரீ கிருஷ்ணர் எல்லா விதத்துலேயும் பரமாத்மா இருக்கார். பகவான் வந்து நம்ம அவரை மறக்கணும்னு நினச்சோன்னா அதுக்கேற்ற அவர் சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்குறார். நம்ம அவர் ஞாபகம் வச்சுக்கணும்னு நினச்சோம்னா அதுக்கேற்ற சூழ்நிலை அவர் ஏற்படுத்தி கொடுக்குறார். பகவான் நாமம் நல்லா இருக்கும்போதே சொல்லுங்கள், குலசேகர ஆழ்வார் சொல்கிறார்.
இறக்கும்போது வந்து என்ன ஆகும்னா தொண்டை அடைக்கும், கை கால்லாம் வந்து செயலிழந்து போயிடும், நம்ம ஞாபகம் கூட வராது, என்ன நிலவில் இருக்குது ஞாபகம் மறதி கூட ஃபுல்லாக வந்துடும், மூளைனா செயல்படுமான்னு தெரியாது. அப்போ வந்து அப்போ என்னால் சொல்ல முடியாது பகவானோட பேரை வந்து, ஆனால் இப்போவுமே எனக்கு சொல்லக்கூடிய அந்த பாக்கியத்தை கொடுங்க, அதுக்கான அந்த அறிவை கொடுங்கன்னு பிரார்த்தனை பண்ணுறார் குலசேகர ஆழ்வார் முகுந்த மாலை இங்கே சோஸ்திரத்தில். அப்போது அந்த மாதிரி பெரிய மகான்கள் நமக்கு வழிகாட்டியிருக்காங்க. பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் இந்த பகவத்கீதை மெயினாக கூறுவது காரணம் என்னன்னா, நம்ம உணர்வுகள் தூய்மை அடைய வேண்டும், மீண்டும் பகவான்கிட்ட போகணும், இந்த உலகத்திலேருந்து மீண்டும் பிறந்து இறந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக. அதற்கு அவரை பற்றி நினைக்கணும், என்னை பற்றி நினைங்க, என்னை வழிபடுங்க, என்னை நமஸ்காரம் பண்ணுங்க. அதாவது நம்ம கோயிலுக்கு போய் நம்ம வழிபடுறது நல்லது. அப்படி டைம் இல்லைன்னா பகவான் நாம எங்கேனாலும் சொல்லலாம். பகவான் நம்ம எப்போதும் நினைவில் கொள்ளலாம். ஏன்னா கிருஷ்ணர் வந்து பகவத்கீதையில் கூறுகிறார், நான் எல்லா இடத்திலும் இருக்கிறேன். ஒரு தண்ணீர் குடிக்கும்போது பகவானை ஞாபகத்துக் கொள்ளலாம். ஏன்னா பகவத்கீதையில் கிருஷ்ணர் கூறுகிறார், நீரின் சுவையாக நான் இருக்கிறேன். நம்ம எப்படியும் டெய்லி வந்து உணவு அருந்துவோம், அது பகவானுக்கு அர்ப்பணம் செய்துவிட்டு நம்ம உணவு அருந்தலாம். 8 வகையான பக்தி தொண்டு இருக்கிறது. பகவானை பற்றி கேட்குறது, பாகவதம், பகவத்கீதை, அவரை பற்றி கீர்த்தனம் செய்து புகழ்ந்து பாடுவது, அவரை நினைவில் கொள்வது, அவருக்கு சேவை செய்வது, அவருக்கு அர்ச்சனை பண்ணுவது, இந்த மாதிரி 8 வகையான பக்தி தொண்டு இருக்குது. பகவானை பற்றி எளிமையாக கேட்கலாம் நம்ம டைம் இருக்கும்போது. பகவத்கீதை பாகவதம் படிக்கலாம். இதுதான் நம்ம கூட வருமே தவிர இறக்கும்போது இந்த உலகத்தில் உள்ள யாருமே நம்ம கூட வரமாட்டாங்க. எந்த பொருளும் நம்ம எடுத்துகிட்டு போக முடியாது. பகவானை பற்றியான விஷயங்கள் மட்டும்தான் நம்ம ஆத்மா கூட எப்போதுமே வரும். இரண்டு வகையான உடல் இருக்குது. நம்ம அந்த வெளிப்புறமாக பார்க்குறோம், பஞ்சபூதங்களான இந்த உடல், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், நிலம். இந்த உடல் வந்து ஒரு நாள் விட்டுட்டு தான் போகணும். ஆனால் அந்த உயிர் பார்த்திங்கன்னா அது கூட மனம், புத்தி, அகங்காரம் இது எப்போதுமே கூட இருக்குது. இதில் என்னெல்லாம் நம்ம செஞ்சுருக்கோமோ அதில் பதிஞ்சிருக்கும், அதை எடுத்துகிட்டு போவோம். கூட பகவான் பரமாத்மாவும் வரார். அப்போ நம்ம இங்கே செய்யக்கூடிய நல்ல செயல், தீய செயலை பொறுத்து இன்னொரு உடல் கொடுக்கப்படுது. இப்படி ஒவ்வொரு ஆத்மாவும் பிறந்து இறந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்குது. இதிலிருந்து விடுபடணும் அப்படின்னா என்னை பற்றி நினைங்கன்னு கிருஷ்ணர் திரும்ப திரும்ப பகவத்கீதையில் 8ஆம் அத்தியாயத்தில் கூறுகிறார். அப்போ நம்ம வாழ்க்கையை வந்து பகவான் நினைக்கிற மாதிரி நம்ம அமைச்சுக்கிறோணும். பகவான் வந்து எதையுமே விட சொல்லலை, எதை செய்தாலும் எனக்காக செய்யுங்கள், என்ன மையமாக வச்சு செய்யுங்கிறாங்க. அதாவது இப்போது நம்ம ஒரு பேப்பர் எழுத 1 கணக்கில் பார்த்தீங்கன்னா 1 0 0, அந்த 1 எடுத்துட்டோம்னா எவ்வளோ 0 போட்டாலும் அதுக்கு மதிப்பு கிடையாது.
அது வேஸ்ட்டு தான். அது மாதிரி வாழ்க்கையில் நம்ம என்ன செல்வங்கள், என்ன புகழ், பேர், நம்ம எதை சேர்த்து வச்சாலும் அது பகவான் இல்லாத போது அது நாளைக்கு ஜீரோவாக தான் இருக்கும். ஆனால் அந்த ஒன்றுன்னு ஒன்று மதிப்பு முன்னாடி போடும்போது அதுக்கு வேல்யூ இருக்குது. அதே மாதிரி பகவானை நம்ம வாழ்க்கையில் சேர்க்கும்போது அது என்றைக்குமே வீணாகாது. அதுதான் உண்மையான வேல்யூ. பகவான் சொன்னபடி வாழ்க்கை அமைக்கும்போது நம்ம வந்து திரும்பவும் பகவான்கிட்ட போகலாம். மேலும் நடைமுறைக்கு ஏற்றவாறு பகவான் பகவத்கீதை சொல்லுகிறார். பகவத்கீதை பாகவதம் வந்து நம்ம எதையும் விட சொல்லலை. நம்ம செய்யக்கூடிய செயலை பகவானுக்கு மையமாக வச்சு எப்படி செயல்படுவதுன்னு பகவான் வந்து திரும்ப திரும்ப கூறுகிறார். இந்த கலியுகத்தில் வந்து ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, பகவான் நாமத்தை திரும்ப திரும்ப நம்ம கீர்த்தனை செய்வதனாலும் நாமஜபம் செய்வதனாலும் பாகவதம் பகவத்கீதை படிப்பதனாலும் நம்ம டைம் இருக்கும்போது பகவானுக்கு சேவை செய்வதனாலும் நாம் வந்து இறக்கும் தருவாயில் பகவானை நினைக்கக்கூடிய அந்த ஞாபகத்தை வந்து பகவான் கொடுப்பார். ஹரே கிருஷ்ணா.